அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell properties அருமையான ஒரு தோப்பு ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. ஒரு பிளாவு ஒரு 4-5 பிளாவு நிற்கிது. தென்னந்தோப்பு தான். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம வெள்ளிச்சந்தை பக்கம், வெள்ளிச்சந்தை வெள்ளமடி அம்மாண்டிவிளை பக்கத்தில், வெள்ளிச்சந்தை பக்கத்தில் நம்ம ஒரப்பனவிலை ஒரு 50 சென்ட், அடுத்த ஒரு 39 சென்ட், 89 சென்ட் கிடக்கு. உங்களுக்கு பாதை இருக்குது. ஒரு கண்டத்துக்கு முன்ன வரைக்கும் உங்களுக்கு 10 அடி பாதை இருக்குது. அப்புறமா நம்ம வலைக்கு கால் பாதையும் இருக்குது பார்த்துருங்க. அது ஒரு ரோட்டு பாதையிலேருந்து உங்களுக்கு வருது, அது ஒரு பாதை. கால் வார பாதை இன்னொரு பாதை. அடுத்தது உங்களுக்கு ரோடு வர பாதையும் இருக்குது. கால் வார பாதையில் உங்களுக்கு 2 கண்டம் தாண்டி உங்களுக்கு ரோடு என்ன இருக்குது பாருங்கள். கால், இந்த காலு தான் என்ன போகுது பாருங்கள். கால் பாதை. இது உங்களுக்கு ஒரு 2 கண்டம். நல்லா போனால் ஒரு 100 மீட்டர் வராது, ஒரு 100 மீட்டர் தான் வரும்னு வச்சுருங்களேன். அடுத்து இன்னொரு பாதை போய் பாருங்கள். இந்த கண்டம் தான் 59 சென்ட், சாரி 50 சென்ட், அடுத்த ஒரு 39 சென்ட். அடுத்த இன்னொரு பாதை நான் உங்களுக்கு காட்டி தரேன். அந்த பாதை ஒன்று காட்டி வந்துடுறேன். ஒரு சென்ட்டுக்கு 50,000 ரூபா கேட்குறாங்க, பேசலான்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டுக்கு கேள்வி 50,000, பேசலான்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு காலு தான். காலை யாரும் அடைக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. கால் பாதை நமக்கு கால் பாதை இருக்குது. இல்லாமல் இன்னும் ஒரு பாதை இருக்குது. ஒரு 10 அடி, 10 அடி பாதை என்ன ஒன்று இருக்குது பாருங்கள். ஒரு கண்டம் தான் தாண்டணும். இது ஒரு பாதை, இது அங்கனைக்கு ஒரு பாதை போகுது. அடுத்து மேலே நான் ஒரு வீடு தெரியும் பாருங்கள். அதுக்கிட்ட உங்களுக்கு ரோடு. அந்த ரோட்லேருந்து கால் பாதையும் ஒன்று நம்ம தோப்புக்குள்ளே வருது பார்த்துருங்க. யாருக்காவது வாங்கணும்னு ஒன்று அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா அந்த சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது இடங்கள், தோப்புகள், வீடுகள் ஏதாவது வாங்கணுன்னா எங்களை Contact பண்ணிவிடுங்க. Okay, thank you, bye.